நான் தெரிய மாட்டேங்கிறேன், இருட்டா தெரியுது நான். ஆ, எந்த பாலன்னு தெரியல. நாங்கள் இப்போ சங்கரன் கோயில் வந்திருக்கிறோம்.
பாலை எங்க வச்சிருக்கான்னு பாருங்க.
மொட்டை மண்டை அங்கிட்ட வந்துகிட்டு இருக்குது. சங்கரன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். 4 மணிக்கு தான் நட திறக்குமா. எல்லாரும் படுத்திருக்காங்க. நீங்கள் என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்க?
யானை இருக்குங்களா?
யானை அங்கே இருக்கும்,
எங்க
வெளியில் நிற்கும்.
யானை இருக்குமா அந்த கோயில்ல?
இருக்கும் இருக்கும், அந்த மண்டபத்துக்கிட்ட இருக்கும்.
நம்ம மலையில இருக்க மாதிரியே இருக்குல்ல மாடு.
ஜல்லிக்கட்டு மாடா, ஜல்லிக்கட்டா நீங்கள் தெரியுதா?
அந்த இருக்கு.
குண்டு குண்டா இருக்கு. என்னது அங்கனே எங்கனே மாடா படுத்துருக்கு. இது மாடை நேர்த்தி கடன் போட்டு கொண்டு வந்து விட்டு போவான். கோயிலுக்கு காலை வாங்கி விடுறேன் அப்படின்னு சொல்லி நேர்ந்துக்கிடுவாங்க. விநாயகர் சன்னதி.
ஏன் எத்தனை மேல போயிட்டு பழைய
குங்குமம் எடுத்து போட்டு சாப்பாடு குங்குமத்து வந்து சாமி
வந்து அப்படியே ஒண்ணு போல நிக்கிற மாதிரி.
போட்டு வரையில இருந்து சாமி போடு போடு போடலாம். உள்ள சாமி கிட்ட போடு. அப்படி சாமி கும்பிட்ற மாதிரி நினைச்சு போடு. நான் போட்டேன்.
எப்படி?
சரி.
டப்பா குப்பையில் போட்டு அந்த நாங்கள் வாங்கிட்டு வந்த நாகத்துக்கு பால் ஊற்றி அந்த குங்குமம் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அது பக்கத்தில் உண்டியல், அந்த உண்டியலில் போடுறாங்க அந்த அண்ணா. அந்த உண்டியலில் எல்லாருக்கும் தலையை சுற்றி போட்டுருவோம். அப்புறம் காளை மாடு என் மகன் அவசரப்பட்டு பசு வீடியோ எடுக்க முன்னாடி கொடுத்துட்டு போயிட்டான். வாழைப்பழம் கொடுத்துட்டோம். விநாயகரை 10 ரூபா. என்ன விநாயகர் இது?
ஸ்ரீ விநாயகர். நம்ம
சாமி கும்பிட்டு மறுபடியும் மிச்சம் வாழைப்பழம் இருக்குது, அதை பெறவாட்டி தரோம். வேறு எங்களை நம்பி வந்தால் எங்களை விட்டுட்டு போயிடுச்சு. அது ரெண்டும் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு வரோன்ட்டு. நாங்கள் அங்கே ஒரு பிள்ளையா இருக்கார்ல, சாமி கும்பிட வேண்டாமா? மட்டை மண்டை.
ஞாபகம் வைத்திருப்பேன்.
இங்கேயே யோகா பண்ணுவாங்க போல். திருக்கோயில் மண்டபத்தில் சுத்தம் செய்யாதீர்கள்.
ஏம்மா
இந்த யோகா பண்ணுவாங்க. இதை பார்த்து யோகா பண்ணுற இடம் போல் இது.
ஏம்மா
ஆமாம், சும்மா படுத்து உறங்காதீங்க, யோகா பண்ணுங்கள். எப்படி மரம் அழகாக படுத்துருக்குது. பக்கத்தில் முருகன் கோவில், சுப்பிரமணியன்.
மரத்து மேல யாரியா?
ஏய், இது வேப்ப மரம்டா.
ஆமா,
வேப்ப மரத்து மேலே அரச மரம், அதுலேயும் தளர்த்து வந்திருக்கு பாரு. இந்த தனித்தனி மரம் கிடையாது, அதுல இருந்து ஆலமரம் வந்திருக்கு பாரு. உள்ள கூடி வேறு
நான் மேலே ஏறட்டாமா?
இங்கே பாரு, வேப்ப மரத்து மேலே அரச மரம்,
அது இந்த இருக்கு, இந்த இருக்கு.
அங்கே ஆலமரம் இருக்கு. ஏங்க, எந்த மரத்தில் 3 மரம் இருக்குங்க ஒரே மரத்தில். இது ஆலமரம் தழுத்து இருக்குது, ஆலமரமும் இருக்குது.
ஆமா, நான் இது மேலே ஏறி பார்க்கட்டாமா கொஞ்சம்?
சங்கரலிங்கனை கும்பிட்டுட்டு வாயில பொரிய தின்னுக்கிட்டு இருக்கு.
நீ தான் மீனுக்கு.
ஆமாம், மீனுக்கு வாங்கிட்டு வந்தா இந்த பெரிய மீனே தின்னுக்கிட்டு இருக்கு அவ்வளோதையும். பட்டை நேராக போடுங்க.
குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்களா?
ஒரு சாமி கும்பிட்டாச்சு, இன்னும் 2 சாமி கும்பிடணும். சங்கரநாராயணர் அடுத்த சாமி. மணமகள் அலங்கார அறை, கல்யாணம் வைப்பாங்கல்ல இங்கே.
அப்புறம் மச்சும் கை குழந்தைங்களுக்கு
சரி, படியை பார்த்துப்போம். அடுத்து கோமதி அம்மா கும்பிட போகிறோம். சுந்தர விநாயகர். ஏன் இங்கே ஒரு பிள்ளையார் இருக்காரு? இது அடுத்த சாமி. அப்படி கூடி கும்பிட்டு அப்படி கூடி போகணும். அதே மணிக்கு இருக்கும். இந்தா கோமதி அம்மா.
இங்கே தான் அந்த தடவி போடுறது வாங்கினோம்ல, கால் கை. ஆச்சி 10 வாங்கி போட சொன்னிச்சுல அது. கண்ணாடி மாலையா? திருப்பள்ளியறை.
சரஸ்வதி அம்பிகை. நான் பள்ளி அறைனா என்ன?
இதுதான் புற்று மண். எனக்கெல்லாம் வச்சுருக்காங்க, பூசுகிறவங்க பூசிக்கலான்ட்டு. இங்கே வா.
யார் பர்ஸு?
நாங்கள் யாரும் வைக்கல. யாராவது பர்ஸை மறந்து வச்சிட்டிங்களா? வெறும் பர்ஸோ என்னமோ, யாரும் கண்டா நாங்கள் வைக்கல. கத்தி பர்ஸு இல்லை, வேறு பர்ஸு உங்களோடதா?
இல்லை.
வீடியோ ஆதாரத்தோடு எடுப்போமா? யாரோ பர்ஸை மறந்து வச்சுட்டாங்க. வெறும் வெறும் பர்ஸுங்க, அதான் தைரியமாக யாரும் வச்சுட்டு போவா, பயப்பட வேண்டாம். வெறும் பர்ஸு தான்.
சரி சரி.
அங்கே ஒப்படைச்சலான்னு பார்த்தோம்.
ஆ ஆ.
ஆமாம், பேப்பர் வேணும்ல. கார்த்தி ஒரு கவர் வச்சுருக்கால, அந்த கவரை.
அங்கே தான் அங்கே உட்காந்து எந்திரிச்சாங்கல்ல ரெண்டு பேரும், அதனால.
ஆ ஹரி புத்துல புத்து மண் அள்ளிக்கிட்டு இருக்கான். இல்லை பாம்பு வந்துடாம போதும் ஹரி, வீடு கட்டுற அளவுக்கு எடுக்காத.
நான் பாம்பை கொத்தி போடுவேன்.
பாம்பு வந்துச்சுன்னா பாம்பே வழி விடுங்கன்னு சொல்லுண்ணா. கார்த்தி ஹரி கீழே பார்த்து வயல வா. ஏங்க ஏகப்பட்ட கண்ணாடி இருக்கு. நேர்த்தி கடனா ஒவ்வொருத்தரும் கண்ணாடியாக வாங்கி வச்சுருக்காங்க. கண்ணாடியில் நான் தெரியறேன்னா தெரியலையா? நேர்த்தி கடனா என்னன்னு தெரியல. கோயிலில் அவ்வளோ பேரும் கண்ணாடியாக வாங்கி வச்சுருக்காங்க. இது இந்த உடம்பு முடியாமல் போகிறவங்களுக்கு மேலெலாம் சுற்றி போடுறது. எங்களுக்கு வாங்கினதெல்லாம் சுற்றி போட்டோம். இது என் தம்பிக்காக எங்கள் பாட்டி வாங்கி போட சொன்னது. உடம்பு முடியாமல் போச்சு எங்கள் பாட்டி நேர்த்தி கடன் உண்டியலில் போட்டோம்.
சித்தலையாதான்
வாங்கிக்க. இது அவனுக்கு வாங்கினது அப்படியே போட்டுக்கோ. நமக்கு வாங்க.
இப்போ இப்படி தண்ணியில் போடலாம். குளத்துல யாரும் பார்க்கலன்னா அந்தாலும் குளம் பாடுவோம், யாரும் பார்க்க போகிறோம்.
போய் பார்த்துட்டு வந்தீங்களா? இது கோட்டை வழியே தான் போடுறாங்க. சரி வா, வாடா வா, சரி வா, கொண்டு வா. இப்போதான் நம்ம கோமதி அம்மாவை பார்க்க போகிறோம். ஏங்க வாழைப்பழம் கொடுங்க.
நான் தான் பேசுறேன்.
போ முன்னாடி போ. வாழைப்பழம் கொடுங்கங்க. தெப்பம் அங்கே தான் இருக்கும், போங்க. ஆ மூணையும் கொடுத்துருங்க. அந்த முகம் அழகாக இருக்கும்.
அவன் மாடு இருக்கா, நீ யானை அப்ப நான்
எங்கள் தேங்காய் கொடுங்கங்க, ஒரு அரை முடி தேங்காய் கொடுங்க. தேங்காய் கொடுக்குறோம். ஆசீர்வாதம் பண்ணாதா? ஹேர் ஸ்டைல் அழகாக இருக்கு பாருங்க.
ஹேர் ஸ்டைல போட்டாங்க.
திரும்பும். கோமதியான்னு கேட்டாலும் ஆமாங்கும். அந்த பார்த்தீங்களா, உன் பேர் கோமதியான்னு கேட்டால் ஆமாங்கும்.
கோமதியா? உங்க பேர் கோமதியா?
சத்தமாக கேளுங்க, அவ்வளோ பெரிய காதில் மெதுவாக பேசுனீங்கன்னா. அப்படியே உங்களுக்கும் சுற்றிக்கோங்க.
பாப்பா நான் போடுறேன்.
உப்பு மிளகும் தலையை சுற்றி வரும். கீழே ஒரு சாமி இருக்கார், அதுலேயும் போடு. பிரசாந்த் இங்கே உட்காந்துருச்சு. கோபுரம் கோபுரம் கோபுரத்தை கும்பிட்டுக்கோங்க. கிளியா எங்கே இருக்கு? ஆமாம், புறா தான் என் கண்ணுக்கு தெரியுது. கிளி நிறையா இருக்குது, அந்த பறந்து போகுது. ஆனால் செல்ல தெரியல. நிறையா புறாவும் கிளியுமா உட்காந்துருக்கு கோபுரத்தை. எங்கள் வீட்டுக்காரர் பிரசாதம் சாப்பிட உட்காந்துட்டார். கோயிலில் கொடுக்கல, வெளியில் வாங்கணும். இந்த ஆப்பம் எனக்கு இருக்கா? கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டு முடிஞ்சிச்சு. பஸ் ஏற போகிறோம். மணி எத்தனை? 5 மணினா 4 மணிக்கு உள்ளே போய் 5:30 ஆக்கிட்டோம். 1.5 மணி நேரம் கோயிலுக்கு. 1 மணி நேரம் தான் இருக்குன்னு நினச்சா 1.5 மணி நேரம் இருந்தோம். எல்லா சாமியும் சூப்பராக கும்பிட்டாச்சு. திருநெல்வேலி பஸ்ஸை பிடிச்சி கிளம்ப வேண்டியதான். ஓ மாமா எங்கே போகிற? சோறெல்லாம் போட மாட்டாங்க, அன்னதானம் கூடத்துக்கு போகிறாரு. அப்படியாங்க. கடைகள் எல்லாம் பார்த்துட்டு.